இந்த சனி ஒரு நல்ல அமைப்புகளில் வலுத்துட்டார், அதாவது வலுக்கிறது மேட்டர் கிடையாது, நல்ல அமைப்புகளில் வலுக்கணும், அதான் ரொம்ப முக்கியமான அமைப்பு. ஏன்னா சனி வலுத்துட்டார்னா அவருடைய பிற விஷயங்களையும் கொடுத்துருவார், ஏழ்மை, கஷ்டம், நோய் இதையும் தந்துடுவார், கடன். ஆனால் அவர் நல்ல அமைப்புகளில் வலுத்துட்டார்னா எந்த சனி நமக்கு கெடுதலை செய்வார் அப்படின்னு நமக்கு இவ்வளோ நாள் ப்ரொஜெக்ட் பண்ணப்பட்டிருக்கோ அந்த சனி பகவானே மிகப்பெரிய உயரங்களையும் தருவார். என்ன ஒன்று, அவர் காரக ரீதியாக தர்றதுனால எதில் தந்தால் நமக்கு தேவை பணம் இல்லைங்களா, அவர் நல்ல வழியில் தான் தரப்போகிறார். இப்போ என்னன்னாங்க, நான் பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்கேன், துணி கடை வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறது, ஜவுளி ஜவுளி ஷாப் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறது நம்ம பெருமையாக நினைப்போம். நான் வந்து சின்னதாக ஒரு லேத்து பட்டறை வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறது கொஞ்சம் கௌரவ குறைச்சலாக நினைப்போம். ஆனால் ரெண்டுத்துலேயுமே பணம் வருது, ரெண்டுமே தொழில் தான், சரிங்களா. சுக்கிரன் காரகத்துக்கு ஏற்ற மாதிரி ஒருத்தர் ஜவுளியில் சம்பாதிக்கிறார், சனியின் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒருத்தர் பழைய பாத்திர கடை வச்சு கூட சம்பாதிப்பார், சரிங்களா. ஆனால் உங்களுக்கு தேவை உயரத்துக்கு அவர் கொண்டு வரணும். இப்போது பாத்திர கடையிலேருந்து வந்தது ஐநூறுரூவாங்கிறதுனால அது ஐநூறுரூவா தர முடியாது, இரநூறுவா தான் வேல்யூ அப்படின்னு சொல்ல முடியுமா? நம்ம முடியாது. அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் சனி வந்து மிகப்பெரிய உயரங்களை கடினமான உழைப்புக்கு பிறகு தருகின்ற ஒரு நல்ல கிரகம். குரு நம்ம எதெல்லாம் தருவார்னு நினைக்கிறோமோ அதை எல்லாவற்றும் அதுக்கு மேலாக சனி தருவார். ஆனால் நல்ல இடத்துல அமரணும், அதான் ரொம்ப முக்கியம்.